என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். பஞ்சபட்சி சாஸ்திரப்படி மனிதனின் இயல்பான வாழ்க்கைக்கு மனிதனுடைய எண்ணங்களும் மனிதனுடைய சிந்தனைகளும் ஒரு பிரதிபலிப்பு. நமக்கான அடையாளம் நம்மளுடைய பெயர். எண்ணங்கள் மட்டும் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்வது கூட முன் ஜென்மத்து கர்ம வினைகளும் நம்மை அறியாமல் நாம் பிறரிடம் வாங்கும் கடனாக பணத்தை வாங்குற மாதிரி கடனாக வந்து கர்ம வினைகளும் வாங்கிட்டு இருப்போம். அந்த கர்ம வினைகள் என்னென்னு நமக்கு தெரியாது. இது எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பேசாமல் தான் இருப்பாங்க. நாம் என்ன செய்வோம், அவங்கள பற்றி ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. ஆனால் அங்கே நடந்தது வேறையாக இருக்கும். நாம் தூரத்துலேருந்து பார்த்துட்டு, ஓ இதுதான் இப்படி தான் நடந்திருக்கும் நாமளாக ஒரு கற்பனை பண்ணி இதை போய் நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லுவோம் பார்த்தீங்களா? அங்கே தான் அவங்களுடைய கர்ம வினையை நாம் சுமக்கிறோம். அப்போ சிந்திச்சு பாருங்கள். அப்போ எண்ணத்தோடு மற்ற நம்மளுடைய கர்ம வினையோடு சேர்த்தி மற்றவர்களுடைய கர்ம வினையும் நம்ம சேர்த்து அனுபவிச்சோம்னா எப்படி நமக்கு கிரகங்கள் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும்.